ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தோட்டத்திலேருந்து ரெண்டு நார்த்தங்காய் பறிச்சுட்டு வந்திருக்கு. இதில் வந்து ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு சொல்லி நான் செய்து காட்டுறேன். அதாவது ஊறுகாய் வந்து கிலோ கணக்கில் செய்யாமல் கொஞ்சமாக செய்து செய்து செய்யணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செய்து வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அது பாதுகாப்பு பண்ண வேண்டியதில்லை. ஊறுகாய் வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா மாதிரியும் கிடைக்கும் நம்மளுக்கு. நான் கிலோ அளவு ரெண்டு காய் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஃபங்கஸ் வந்து உருவாகாது. நல்லா காயை வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். முதல்ல தட்டையும் தொடச்சிருவோம். எலுமிச்சை பழம் ஒன்று நான் இதுக்கு பயன்படுத்த போகிறேன். எதுக்குன்னு நான் அப்புறமா சொல்கிறேன். நான் இந்த பழம் எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கட் பண்ணிக்கலாம். முதல்ல கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற வந்து சீட்ஸை வந்து எடுத்துருவோம். இந்த விதை வந்து கசக்கும். அதை வந்து நம்ம எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஊறுகாய் கசக்காது. விதையோடு வந்து ஊற வைக்காதீங்க. நல்லா பெரிய காய். இந்த வந்து சீட்ஸை வந்து அப்படியே எடுத்துடலாம். எல்லாத்தையும் எல்லா சீட்ஸும் எடுத்துகிட்டு காட்டுறேன். நான் எல்லா சீட்ஸும் வந்து எடுத்துகிட்டேன் பாருங்கள். ரெண்டு பழத்தில் எவ்வளோ சீட்ஸ் வந்திருக்குன்னு. சின்னதில் தான் அதிகமாக இருந்துச்சு விதைகள், இதுலேருந்து அதிகமாக வரல. நம்ம அரியும் போது வந்துச்சுன்னா நம்ம அதையும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம் ஊற வைக்கிறதுக்கு. அப்போ தான் வந்து விதை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பாருங்கள், விதை இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு மிஸ் ஆனாலும் அதுவும் வந்துடும். இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேங்க. இதில் வந்து கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இதை ஊறுகாய் செய்யவே பயப்படுவாங்க, கசக்கும் சாப்பிட முடியாதுன்னு. ஆனால் இதை சத்துக்கள் பார்த்திங்கன்னா அதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ இருக்குது. அந்த ஒர்க் பண்ணுவாங்க இல்லைங்களா, அவங்களாம் ரொம்ப கடுமையாக உழைக்கிறவங்க வந்து டயர்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது வந்து பிழிஞ்சு தண்ணியில் கலந்து கொடுப்பாங்க. ரொம்பவே வந்து உடம்புக்கு வந்து அப்படியே பிரிஸ்காக இருக்கும். இந்த ஜூஸ் குடித்தோம்னா இடுப்பு வலிக்கு, கை கால் வலிக்கெலாம் ரொம்பவே நல்லதுங்க. ஹார்டாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப வந்து தெம்பை கொடுக்கும் இது. இப்போ இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நம்ம இதில் வந்து கால்சியம் இருக்குது, மெக்னீசியம், அயோடியன், இரும்பு சத்து, சோடியம், நார்ச்சத்து, பல சத்துக்கள் இருக்குங்க. வைட்டமின் சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அது அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலுக்கு ரொம்ப நல்லது, செரிமானத்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. புற்றுநோய் செல்களை வந்து நல்லா அறவே வந்து அழிச்சிருவாங்க அந்த செல்லுங்களை.
அடுத்து இதில் வந்து கசப்பு தெரியாமல் அந்த ஊறுகாய் வரணுன்னா அதுக்கு ஒரு ஐடியா இருக்குங்க. இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து சீட்ஸ் இல்லாமல் இதையும் வந்து அரிஞ்சிக்குங்க. அரிஞ்சிட்டு இந்த எலுமிச்சை பழ ஜூஸை வந்து இதிலே பிழிஞ்சிக்குங்க. ஆல்ரெடி ஏற்கனவே இது புளிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் எலுமிச்சை பழம் ஜூஸ் பிழியும் போது நம்மளுக்கு கெடாமல் வந்து வருங்க. இந்த 1/4 கிலோ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பாட்டில் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும் பாருங்கள். நல்லா பிழிஞ்சிட்டேன். ஒரு முழு பழத்தை பிழிஞ்சிக்கலாம். நீங்கள் நிறையா 1 கிலோ அரை கிலோ அப்படி செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 கிலோவுக்கு ஒரு எலுமிச்சை பழம் கணக்கு வச்சுக்கோங்க. பிழிஞ்சிட்டேன். அடுத்து கல் உப்பு, இது நான் வந்து கையில் காட்டுறேன். இந்த மாதிரி நான் 3 அதாவது 1 டீஸ்பூன், 2, ஒரு 3 டீஸ்பூன் அளவு போடுறேங்க. கொஞ்சம் உப்பு தூக்கலாகவே போட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கண்டு நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, நான் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு கண்ணால் வந்து நம்ம இதை வந்து எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். இப்போது இதில் வந்து இந்த பாருங்க, இது கொம்பு மஞ்சள். இதை வந்து நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து நுணுக்கி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மஞ்சள் தாங்க போடணும். நீங்கள் பாக்கெட் போடாதீங்க. இந்த கொம்பு மஞ்சளில் 1 டீஸ்பூன் அளவு இதிலே வந்து மஞ்சத்தூள் போட்டுடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பூஞ்சை வந்து வராது. இப்போ நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் மூடி போட்டு மூடிட்டு ஒரு வாரம் வந்து வெயிலில் வச்சு வச்சு எடுப்போம். எப்பவுமேங்க ஊறுகான்றது வந்து சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஆனால் பிபி இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுங்க. ஆனால் உடம்பு ஜீரணம் ஆகிறதுக்காக வந்து தான் ஊறுகாய் சாப்பிடுவாங்க. ஊறுகாவை பார்த்தோன்னே நம்மளுக்கு வாயில் எச்சி ஊறும். அப்படி வந்து உமிழ்நீர் சுரக்கும் போது நம்மளுக்கு சாப்பிட்ற சாப்பாடு செரிமான கோளாறுன்றதே வராது. எல்லா ஊருக்கும் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இது நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லலாம். நார்த்தங்காய் வந்து செரிமானம் நம்ம எவ்வளோ சாப்பிட்டாலும் ஒரு துட்டு ஊறுகாய் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு சாப்பாடு எளிதில் ஜீரணம் ஆகிடும். நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு இது வந்து கிடைக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 1/4 கிலோன்ற இடத்துல அரை கிலோ வாங்கினீங்கன்னா தாராளமாக 2 மாதத்துக்கு தேவைப்பட்ட ஊறுகாய் கிடைக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஊற வச்சுட்டு நம்ம மூடி வச்சுருவோம். இப்போதைக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. நான் நாளைக்கு காலைல தான் வெயிலில் வைக்க போகிறேன். நான் மூடி க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு 3 நாள் வெயிலில் வச்சுட்டு காட்டுறேன். ஒரு 4 நாளாக வந்து வெயிலில் வந்து நல்லா காஞ்சிட்ருக்குங்க. மொதல் ஊறுகாய் போட்ட நன்னு வந்து மழை இருந்துச்சு. அதனால் நான் ஜக்கில் வந்து அப்படியே உப்பில் ஒரு 24 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மறுநாள் வெயில் வந்தோடனே இப்போ 3 நாளாக வந்து கணக்கு பிரகாரம் ஊறினது 4 நாள், வெயிலில் இருந்தது 3 நாளுங்க. நாம் வந்து இன்றைக்கி சாயந்தரம் வந்து தாளிச்சிடலாம். இதை தாளிச்சிட்டு இன்னொரு ஒரு 3 நாள் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவோம்.
இந்த மழை பாருங்கள், இந்த ஊறுகாவை காயவே விட மாட்டுது. 4 நாளாக ஊறிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் காயம்னு பார்த்தோம்னா பாருங்கள் எப்படி தொல்லை கொடுக்குது பாருங்கள் மழை. சரி, 4 நாள் ஊறிடுச்சு, நம்ம தாளிச்சிடலாம். இப்போ ஊறுகாய் தாளிச்சிடலாங்க. 4-5 நாளாக ஊறிடுச்சு, நல்லாவே போதும். இப்போ வந்து தாளிச்சிடலாம். பூண்டு ஒரு பெரிய பூண்டு வந்து ஒரு முழுசான பூண்டு வந்து 2 பூண்டு நான் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பாதியாக வந்து பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வந்து தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவும் எடுத்திருக்கேன். இது வந்து வரமிளகாத்தூள், கார மிளகாத்தூள், கல் உப்பு 1 டீஸ்பூன். ஏற்கனவே வந்து இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கோம். அதனால் வந்து 1 டீஸ்பூன் மட்டும் இதை வந்து வறுத்து பொடி பண்ணணும். முதல்ல கேஸில் வந்து ஒரு மண் சட்டி வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணிவிடுவோம். இப்போது கடுகும் வெந்தயத்தையும் வறுத்துடலாம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. வெந்தயத்தை போட்டுப்போம். கொஞ்சமான ஊறுகான்றதுனால நான் வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். 1/4 கிலோவுக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா வறுத்து விட்ருவோம். வெந்தயம் வந்து ரொம்ப வந்து கருப்பாக ஆகக்கூடாதுங்க, பொன்னிறமாக ஆனால் போதும். இப்போ இதுலேயே இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதிலேயே போட்டு நல்லா வறுத்துடலாம். நல்லா வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்டியில் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரிஜினல் நல்லெண்ணெயாக ஊற்றிக்கோங்க. அப்போ எண்ணெய் நல்லா காயட்டும். நான் கார மிளகாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் எடுத்தேங்க. நான் 1 டீஸ்பூன் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு 4-5 வரமிளகா போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுக்கலாம். அடுத்து இந்த கார மிளகாத்தூளையும் போட்டுப்போம். தீயை ஃபுல்லாக வந்து குறைச்சி வச்சுருங்க. சட்டின்றதுனால எவ்வளோ தீ குறைச்சாலும் கருகிடும். அதனால் டக்குன்னு போட்டுடலாம் ஊறுகாவை. இதில் அந்த கசப்பு இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் அந்த லெமன் ஒன்று பிழிஞ்சேன். நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படியே வந்து ஸ்லோலேயே இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த வெந்தயத்தை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். வதங்கிட்டே இருக்கட்டும்.
வெந்தயம் நல்லா பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இப்போ இதை போட்டுடலாம். கருவேப்பிலையும் அப்படியே வந்து கூடவே சேர்த்து அரைச்சி பவுட்ரு பண்ணி போட்டுருங்க. ஃப்ளேவர் நல்லாவே இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நான் 100 எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கூட கூட 50 ஊற்றிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுடலாம். இது நல்லா ஊறி இருக்கிறதுனால வேகணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து ஊற ஊற அதுவாக வந்து டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து லேசாக வந்து ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 3 டீஸ்பூன் போட்டோம், மொத்தம் 4 டீஸ்பூன் போட்டிருக்கோம். இதுக்கு கொஞ்சம் வந்து இந்த ஊறுகாய்க்கு உப்பு தூக்கலாக போடணுங்க. அப்போ தான் வந்து அந்த கசப்பு தெரியாது. நான் வந்து 2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் போட்டேங்க. காரம் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. நான் இன்னும் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் காரம் பார்த்துக்கிட்டு போடுங்க. ஒவ்வொரு பழம் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மிளகாத்தூள் வந்து அதிகமாக இழுக்கும். அதே மாதிரி பழமாக இருந்துச்சுன்னா புளிப்பாக இருந்தால் நீங்கள் ஊறுகாய் போடலாம். இனிப்பாக இருந்துச்சுன்னா தாராளமாக ஜூஸ் எடுத்து சாத்துக்குடி ஜூஸ் மாதிரி குடிக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அவ்வளோதான், வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே வந்து இந்த மண் சட்டிலே அப்படியே விட்டுருந்தாங்க. மண் சட்டிலே ஒரு 3 நாள் கழித்து நம்மளுக்கு எண்ணெய் மேலே அப்படியே தேங்கியிருக்கும். 3 நாள் கழித்து ஊறின பிறகு நம்ம பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணிடலாம். இப்போ இந்த சூடான சட்டியில் அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்படியே வந்து ஒரு மூடி வச்சுருவோம். ஒரு வாயில் மண் சட்டி வாயில் வந்து ஒரு வெள்ளை துணியை போட்டு கட்டிட்டு அப்படியே வெயிலில் ஒரு 3 நாளைக்கு வைப்போம். பாருங்கள், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்போ கூட குதிச்சிட்ருக்கு பாருங்கள். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். இப்போது இதுக்கு மேலே கொஞ்சம் ஆறிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம வந்து இப்படி இந்த மாதிரி வாய் கட்டிடணும். தட்டு போட்டு மூடினோம்னா நம்மளுக்கு வந்து ஆவியில் வந்து அந்த அனல் பட்டு வேர்வை பட்டுரும், தண்ணி படக்கூடாது இதோட. இப்போ இப்படியே நம்ம வந்து சுருட்டி டைட்டாக வந்து முடிச்சு போட்டுடலாம். நான் வந்து ஒரு லப்பர் பேண்டு போட்டு விட்டேங்க. ஸோ அப்படியே இருக்கட்டும். இப்போ அப்படியே வச்சிடலாம். நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஒரு 3 நாளைக்கு வெயிலில் நல்லா காஞ்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். 3 நாளாக மண் சட்டியில் நல்லா ஊறுகாய் ஊறிட்டுருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பிரித்து பார்த்துடலாம். நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லாவே ஊறி இருக்குது. நல்ல வெயிலில் 2 நாள் தாங்க இருந்துச்சு. 2 நாள் ரொம்ப மழை வந்து தொந்தரவு பண்ணுச்சு. நான் மேற்கொண்டு நான் அடிக்கடிக்கு இப்போ நான் வச்சுருவேன். இன்னும் ஒரு 4-5 நாளைக்கு நான் வைப்பேன். இப்போ வந்து ஜாரில் போட்டு பார்த்துடலாம் எவ்வளோ வருதுன்னு. இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டிலில் ஊறுகாய் இருந்துச்சுன்னா தான் கெடாமல் இருக்கும். இப்போ இதில் போட்டுடலாம். எவ்வளோ வந்திருக்கு பார்ப்போம். நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க. கிடச்சிருக்குங்க ஊறுகாய்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் வலிச்சு போட்டாச்சு. நம்மளுக்கு 2 மாதத்துக்கு தேவைப்பட்ட ஊறுகாய் கிடச்சிருச்சு. தாராளமாக இது 2 மாதத்துக்கு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இவ்வளோ ஊறுகாய் இருக்குது. நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக செஞ்சு பழகுங்க. இப்போ 2 மாதம் கழிச்சு நம்ம காலி ஆயிடுச்சுன்னா கூட இன்னொரு முறை வாங்கி வந்து டக்குன்னு செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் செய்து காமிச்சிருக்கேன். அதே மாதிரி கண்டிப்பாக வந்து பூண்டு சேர்த்து செய்யுங்க. ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குது. எனக்கு நான் சாப்பிட்டு பார்த்தேன் ஊறுகாய். ஊறுகாய் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கசப்பு கொஞ்சம் கூட இல்லைங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.